கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். வேளையில நம்ம உற்சாகமா இருக்கணும், உற்சாகமா கர்த்தரை சேவிக்கணும். இது கர்த்தர் நம்மத்துல எதிர்பார்க்கிறார். எது செய்தாலும் உற்சாகமா செய்யணும். சோர்ந்து போய் அசட்டையா செய்யலாமா செய்யக்கூடாதா, இது எதுக்கு செய்யணும், இதெல்லாம் என்னத்துக்குன்னு அப்படி இருக்கக்கூடாது. எதை செய்தாலும் உற்சாகமா செய்யணும்னு கர்த்தருடைய வசனம் சொல்லுது. 1 நாளாகமம் 28:9 என் குமாரனாகிய சாலொமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனத்தோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களும் ஆராய்ந்து நினைவுகள் தோற்றங்கள் எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தெம்படுவார். நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடுவார். இங்க சாலமோனுடைய தகப்பனார் தாவீது அவர் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, உற்சாகமா சேவி. கர்த்தர் என்ன செய்யறோம், எல்லா இருதயங்களும் ஆராய்ந்து பார்க்கறது. உற்சாகமா செய்றீங்களா இல்லை சோர்ந்து போய் அசட்டையா ஏதாவது செய்றீங்களான்னு பாக்குறாரு. அதனால தன் மகனுக்கு அவர் புத்தி சொல்றார், உற்சாகத்தோடு செய்யணும்னு சொல்லி. அப்போ நம்ம எல்லாத்துலயும் உற்சாகமா செய்யணும். அதுல இரக்கம் பாராட்டினா அதுலயும் கர்த்தர் என்ன செய்யறாருன்னா சந்தோஷமா இரக்கம் காட்டணும், இரக்கம் பாராட்டணும்னு கர்த்தர் விரும்புறாரு. பாருங்க, ரோமர் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் தரித்திருக்க கடவன், பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன், முதலாளியானவன் ஜாக்கிரதையா இருக்க கடவன், இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்தோடே செய்ய கடவன். இரக்கம் செய்து கர்த்தர் உள்ளத்தை பார்க்கிறாரு. உற்சாகமா செய்யணுமா, ஏதோ ஏனோதானம் செய்யணுமான்னு. ஒரு இரக்கம் செய்தா கண்டிப்பா அதுக்கு ஆசீர்வாதம் இருக்குது. அது எப்படி செய்யணுமா, உற்சாகத்தோட செய்யணும்னு வசனம் சொல்லுது. அது மட்டும் இல்ல, இரக்கம் உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்க, இரக்கம் பெறுவார்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். அடுத்தபடியை நான் பார்க்கும்போது, இந்த இரக்கம் செய்து மட்டும்தான் உற்சாகமா செய்யணும்னு இல்லை, கர்த்தருடைய வழிகள் நடக்கிறது கூட உற்சாகமா இருக்கணும்னு கர்த்தருடைய வசனம் நம்மள கர்த்தருடைய வசனம் நம்மளுக்கு எச்சரிக்குது. பாருங்க, 2 நாளாகமம் 17:9 இவர்கள் யூதாவிலே உபதேசித்து கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்து கொண்டு யூதாவின் பட்டணங்கள் எல்லாம் திரிந்து ஜனங்களுக்கு போதித்தார்கள். பழைய ஏற்பாடு காலத்திலேயே வேத புத்தகத்தை அவங்க இவ்வளோ வேத புக்கெல்லாம் அப்ப கிடையாது. ஆனாலும் அவங்க இருந்த வேத புத்தகத்தை கையில வைத்துக்கொண்டு பட்டணங்களெல்லாம் திரிஞ்சு திரிஞ்சு என்ன பண்ணாங்கன்னா போதித்தாங்க. எப்படி கர்த்தர் வழியில் நடக்கிறது நம்ம இருக்கணும்னு கர்த்தர் விரும்புறார். அப்போ இதெல்லாம் கர்த்தர் பார்க்கிறார் தேவன், நம்ம உற்சாகமா செய்யணுமான்னு. இப்போ கர்த்தர் வழிகளில் நடக்கிறது கூட நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும், உற்சாகமா செய்யணும்னு கர்த்தருடைய வசனம் நமக்கு சொல்லுகிறது. அது மட்டும் இல்ல, ஆவியில உற்சாகமா இருக்கணும். ஆவியில உற்சாகமா இருக்கணும். இது கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். பாருங்க, நீதிமொழி 5:21 மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். வழியெல்லாம் கர்த்தர் என்ன பண்றார், சீர்தூக்கி எப்படி போறாங்க, எப்படி வராங்க, எப்படி செய்யறாங்க, உற்சாகமா செய்யறாங்களா அசட்டையா செய்யறாங்களான்னு எப்பவுமே கர்த்தர் பார்க்கறதுனால, நம்ம உள்ளத்தையும் கர்த்தர் பார்க்கிறாரு, நம்ம செய்யற காரியத்தையும் கர்த்தர் பார்க்கறதுனால என்ன செய்யணும்னு சொன்னா உற்சாகமா நம்ம செய்யணும்னு கர்த்தருடைய வசனம் விரும்புது. அதுல தான் பலன் இருக்குது. இன்னொரு காரியம் பாருங்க, சங்கீதம் 51:12, உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். நம்ம கேட்கணும், ஆண்டவரே ரட்சணி இது எப்போ பேசுறா பாடுறா இந்த சங்கீதத்தை அவர் எழுதுனாருன்னா, பாவம் செய்தாரு, தாவீது பாவம் செய்தார். பாவம் செய்யத்தை பற்றி உணர்வே இல்லை, அப்படி இருந்தார். ஆனா கர்த்தர் என்ன பண்ணார்னா, அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, தப்பு இல்லை இந்த மாதிரி நினைச்சிருந்தார். கர்த்தர் நாத்தான் வேலு தீர்க்கதரிசி அனுப்பிச்சு வச்சு நீ செய்து பாவம் கர்த்தர் உணர்த்தினார். உடனடியாக அசட்டை பண்ணல. பாவத்தை உணர்த்த உடனே தாவீது கூட ஒரு முக்கியமான குணம். ஸோ உணர்த்தின உடனே அறிக்கையிட்டு அழுது பயங்கரமா கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்றாரு. முழுசும் 56ஆம் சங்கீதம் முழுதும் அதுதான். அதுலதான் இந்த வசனம் வருது. ஐயோ எனக்கு இதை கொடுங்க, ராஜ்யத்தை எடுத்துட்டு போறீங்க, இது இல்லாத அப்படியெல்லாம் கேட்கல. என்ற உம்முடைய ரட்சணின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தந்து உற்சாகமான ஆவியை என்னை தாங்கும்படி செய்யுங்க. ஓ, கர்த்தரை உற்சாகமா சேவிக்கணும், கர்த்தரை உற்சாகமா பின்பற்றணும் கர்த்தர் விரும்புறார். அதை கர்த்தர்ட்ட அவர் கேட்டார். இப்ப நம்ம கூட கேட்டு அவர்கிட்ட இருந்து அதை பெற்றுக்கொள்ளணும்னு கர்த்தரு விரும்புறார். அது மட்டும் இல்ல, இந்த பழைய ஏற்பாடு காலத்திலே பார்க்கும்போது அவங்க பரிசுத்தம் பண்ணி கொள்றதுல கூட உற்சாகமா இருந்தாங்க. உதாரணமா 2 நாளாகும் 29:34 ஆனாலும் ஆசாரிகள் கொஞ்சம் பேரானதினால் அவளால் அந்த சர்வாங்க தகனமான ஜீவன்கள் எல்லாம் அடித்து தோல் உரிக்க முடியாது இருந்தது. அதனால் அந்த வேலை தீருமட்டாகவும் மற்ற ஆசாரியர் தங்களை பரிசுத்தம் பண்ணும் மட்டுமாகவும் அவள் சகோதரனாகிய லேவியர் அவர்களுக்கு உதவி செய்தார்கள். தங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள லேவியர் ஆசாரியரை பார்க்கிலும் மன உற்சாகமாய் இருந்தார்கள். ஆசாரியர்னா முக்கியமானவங்க தொழுகைக்கு.
இவங்களுக்கு உதவி செய்யறது தான் லேவியர். ஆனா அந்த லேவியர் வந்து அந்த ஆசாரியர் காட்டிலும் உற்சாகமா இருந்தாங்களாம். எதுல உற்சாகமா இருந்தாலும் பரிசுத்தம் பண்ணி கொள்றதுல. நம்ம கூட கர்த்தர் எதிர்பார்க்கறது என்னன்னா, நம்ம நாமே பரிசுத்தம் பண்ணி கொள்வதற்கு உற்சாகமா இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்ன ஏதோ பாவம் செய்ய மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஏதோ தப்பி தவிர ஒரு பாவம் செய்யிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உடனே என்ன ஆகணும், அதெல்லாம் பரவாயில்ல, அப்படி செய்தா அப்படி இருந்தா நம்மளுக்கு ஆசீர்வாதமே கிடையாது. உடனடியா என்ன பண்ணோம், குறைகள் சொன்ன உடனே கர்த்தர் நமக்கு உணர்த்துவார். ஏன் அங்க போனேன், அதை ஏன் பார்த்த, இதை ஏன் செய்தேன்னு கர்த்தர் உணர்த்துவார். கண்டிப்பா உணர்த்த உடனே அசட்டை பண்ணக்கூடாது. உற்சாகமா ஆண்டவரே எங்களை மன்னிங்க, வசப்பட்டுங்க, இந்த ரத்தத்தினால கழுவுங்க, உடனடியா கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்டு கர்த்தரோட ஒப்புரவாகணும். இது கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இதை நம்ம செய்யும்போது கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்து இதை நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். எப்படி செய்யணுமா, உற்சாகமா செய்யணும்னு கர்த்தருடைய வசனம் சொல்லுது. இப்போ அவங்களே அந்த நாட்கள்ல உற்சாகமா பரிசுத்தமானாங்கன்னா நம்மளும் என்ன செய்யணும், இந்த பரிசுத்த மாதத்துல உற்சாகமா இருக்கணும், அசட்டையா இருக்கவே இருக்கக்கூடாதுன்னு கர்த்தருடைய வசனம் சொல்லுது. அது மட்டும் இல்ல, 2 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல அவனுக்கு உதவியாக கர்த்தருக்கு தன்னை உற்சாகமாய் ஒப்பு கொடுத்த சிக்ரியின் குமாரனாகிய அமசியா இருந்தார். அவனிடத்தில் பராக்கிரமசாலிகள் 2 லட்சம் பேர் இருந்தார்கள். பாருங்க, இந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் கூட தங்களை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்குற உற்சாகமா இருந்தாங்க. கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்குற காரியம் கர்த்தர் எப்பவுமே ரொம்ப எதிர்பார்க்கிறார். ஒப்பு கொடுக்குற அந்த ஒப்பு கொடுக்குற வாழ்க்கை ரொம்ப ரொம்ப. இதுக்கு உதாரணம் பாருங்க, அந்த வசனம் ரோமர் 12:1 அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. புத்தியுள்ள ஆராதனை எதுன்னு சொன்னா, நம்ம சரீரத்துக்கு என்ன பண்ணுமா, பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கணுமா. அந்த நாட்கள் என்ன செய்வாங்கன்னா, பலி செலுத்தணும், அப்பதான் பாவ மன்னிப்புன்னு அந்த நாட்கள் இருந்தது. ஆனா இன்னைக்கு நம்ம பலியெல்லாம் செலுத்த வேண்டியதில்லை. நமக்காக இயேசு பலி ஆயிட்டார். நமக்காக நம்முடைய பாவத்துக்காக வேண்டி அவர் நம்ம இப்போ ஆடு பொய் கோழி ஆடு மாடெல்லாம் பலி கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்முடைய பாவங்களுக்காக இயேசு தம்முடைய சொந்த சரீரத்துல ஒரு சொட்டு ரத்தம் அவருக்காக வைக்காது எல்லாத்தையும் சிந்திட்டார். நமக்காக ரத்தம் சிந்ததுனால இன்னைக்கு நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, பலி கொடுக்க வேண்டியதில்லை. ஆனா இப்ப ஒரு பலி கொடுக்கணும். அது என்ன பலின்னு சொன்னா, நம்ம உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனை இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. இது விளக்கமா சொல்லணும்னா, நம்ம சரீரத்தை ஜீவ பலியை ஒப்பு கொடுக்கணும்னாக்கா உயிரோட தான் இருக்கிறோம், நம்ம பலி ஆக போறதில்ல. ஆனா இந்த கண்களை அவருக்கு ஒப்பு கொடுக்கணும். இந்த கண்கள்ல இனி உமக்கு பிரியமில்லாத நான் பார்க்க மாட்டேன், காது உமக்கு பிரியமில்லாத கேட்க மாட்டேன், வாயில உமக்கு பிரியமில்லாத நான் பேச மாட்டேன், இந்த கைகள்ல உமக்கு பிரியமில்லாத நான் செய்ய மாட்டேன், என் கால்கள்ல பிரியமில்லாத இடத்துக்கு நான் போக மாட்டேன். அப்படி சரீரம் முழுவதையும் ஜீவன் பலியாக கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும் விரும்புறார். இதுதான் கர்த்தர் நம்மிடத்துல ரொம்ப எதிர்பார்க்கிறார். இது எப்படி செய்யணுமா? உற்சாகமா செய்யணும். ஆண்டவரே உமக்கு பிரியமா நான் வாழணும், உமக்கு பிரியமா நான் ஜீவிக்கிறேன். இப்படி யார் யார் நீங்க சொல்லிதான் பாங்களேன், உங்களுடைய கஷ்டம் பிரச்சனை எல்லாத்தையுமே கர்த்தர் தீர்த்துருவார். யோசிங்க, ஐயோ எவ்வளோ ஜெபம் பண்றேன் எனக்கு பதிலே கிடைக்கும் யோசிக்காதீங்க. கர்த்தர் இந்த காரியங்களை ஜீவ பலியா உற்சாகமா நம்ம கொடுக்கும்போது கர்த்தர் என்ன செய்வாருன்னு சொன்னா கண்டிப்பா அதை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு. அதுக்கேற்ற பலனை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். நம்ம கடைசி இன்னொரு காரியம் நம்ம பார்க்கும்போது 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். உங்களிடத்து இது வந்து மேய்ப்பருங்க ஊழியக்காரனுக்காக. மேய்ப்பர் யாருன்னா ஊழியக்காரன் கர்த்தர் உங்களோட கர்த்தர் பேசுறாரு. உங்களிடத்தில் தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடு செய்யும். ஊழியம் செய்து தமாஷ் இல்லை, உலக வேலை செய்து வேற கதை. கர்த்தருக்காக ஊழியம் செய்யுங்க. கண்டிப்பா என்ன பண்ணுமா, தேவனுடைய மந்தையை மேய்க்கிறது கட்டாயமா, கட்டாயத்துக்காக செய்யக்கூடாது. அதே நேரத்துல மனப்பூர்வமா செய்யணும். இது ஆண்டவருடைய ஊழியம், ஆண்டவருக்காக நான் செய்யணும். நான் வாழ்றதே ஆண்டவருக்காக தான் வாழ்றேன், நான் அவருக்காக தான் வாழ்றேன், இந்த ஊழியத்தை அவருக்காக தான் செய்யறேன் சொல்றது மட்டும் இல்லை, அவலட்சணமான ஆதாயத்திற்காக இல்லை, உற்சாக மனதோட ஊழியம் செய்யணும். பாருங்க, எதனா ஆதாயம் கிடைக்குமா? இந்த ஊழியம் செய்ய அங்கே பணம் கொடுப்பாங்களா, எதனா கொடுப்பாங்களா, இது கொடுப்பாங்களா, அது பணம் யோசிச்சா அதை வந்து அவலட்சணமான ஆதாயத்துக்காக செய்யறது. இந்த காரியத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யவே கூடாது. உற்சாக மனதோடு ஊழியம் செய்யணும், உற்சாக மனதோடு சபையை மேய்க்கணும். இதுதான் கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது கண்டிப்பா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இது கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். அப்போ எல்லாவற்றையும் உற்சாக மனதோடு செய்யணும். ஏனோ தானோ கட்டாயத்துக்காக அந்த மாதிரி செய்யவே கூடாது. எல்லா காரியத்துக்கும் உற்சாகமான, ஏன்னா அவர் இருதயத்தை பார்க்கிறார், ஆராய்ந்து பார்க்கிறார். அதனால உற்சாக மனதோடு நீ எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று முழு மனதோடு உற்சாகமா செய்து பாருங்க. அதுக்கேற்ற பலனை கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிக்கிறதான பரம பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி துதிக்கிறையா. நீ செய்த நன்மைகள் பாராட்டின கிருபை இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில சத்தியம் கேட்ட ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறையா. ஆண்டவரே, எந்த விஷயங்கள்ல ஆண்டவரே நீ உற்சாகமா செய்யணும்னு நீங்க பேசுனீங்களோ அந்த காரியத்துல உற்சாகமாய் செய்ய, உற்சாகமாய் பின்பற்ற, உற்சாகமாய் இரக்கம் செய்ய, உற்சாகமாய் இப்படி வழிகள் நடக்க, உற்சாகமாய் பரிசுத்தத்துக்குள்ளாய் கடந்து போக, ஆண்டவரே நீ உற்சாகமாக மந்தையை மேய்க்க, ஆண்டவரே உற்சாகமாய் எல்லா காரியத்தையும் செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்கப்பா. இந்த உற்சாகத்தை ஒவ்வொருவருக்கும் தாங்கப்பா.
கேட்க கேட்க ஒவ்வொருக்கும் தந்து, இதன் மூலமா பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவை வேண்டுமோ, எந்த காரியத்துல இன்னும் ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கலையோ அந்த இடங்களுக்கு கர்த்தாவே அந்த காரியங்களுக்கு பிள்ளைகளுக்கு பதில் தாங்கப்பா. எந்த கஷ்டத்துல, எந்த பிரச்சனையில, எந்த வியாதியில, எந்த தேவையில இருந்தாலும் இப்பொழுதே இப்பொழுதே ஆண்டவரே பிரச்சனையில இருந்து விடுதலை தாங்க. ஆண்டவரே கஷ்டத்திலிருந்து விடுதலை தாங்க. கடன்ல இருந்து விடுதலை தாங்க. அற்புதமா செய்யுங்க. சிலர் கோர்ட்டு கேஸ்ல மாட்டிக்கொண்டு கஷ்டப்படுறாங்கப்பா. பிள்ளைகள் உற்சாகமா ஒப்பு கொடுக்கும்போது, ஜீவ பலியாய் உற்சாகமா கொடுக்கும்போது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடும்போது எல்லாம் கூட கொடுப்பேன் என்று சொன்ன பிள்ளைகளை பிரச்சனை முற்றிலும் மாற்றி ஆசீர்வதிங்க. நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. பெரிய காரியம் செய்யுங்க. பரீட்சை எழுதுற பிள்ளைக்கு ஞானத்தை தாங்க. நல்ல மதிப்பெண் எடுத்து பாஸ் பண்ண நீங்க உதவி செய்யுங்க. அற்புதம் செய்யுங்க. பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.